അങ്ങോട്ടാണ്
ഗ്ലാസ്സിൽ മുക്കരുത്, അല്ലാതെ ഇവിടെ നടത്തണം.
ഇടത് കൈ ഇടത് കയ്യിൽ വെക്കണം. കൂട്ടി പിടിക്കണം. ആ കൈ ഇതിനെ കൂടെ വെക്കണം.
இது உங்க அண்ணனா
ഇതിനെ കൂടെ
ஆ ஆ தம்பி.
தம்பியா?
ஆ
എടുക്കല്ലേ, കൈ ചേർത്ത് പിടിക്കേ.
எல்லாரும் சேர்ந்துல செய்யணும்.
ஆ இல்லை, ஒரு ஆள் ஒரு ஆள் செஞ்சால் ஆ
சேர்ந்து செய்யணும். ஒரு ஆள் செய்தா போதுமா? ஏன்னா சில ஆட்கள்
പവിത്രം ഭാവനാശം
இல்லை, எல்லாருக்கும்
எல்லாம் சேர்ந்து
ആചിതേജേ ഫലം സൗഖ്യം
வேண்டி ஒரு ஆள் செய்.
ஒரு ஆள் செய்யணும்.
ஆ சரி.
പുരുഷാർത്ഥ ക്രിയാത്മകം പവിത്രധാരണം നമക. ഇതിന്റെ തലയ്ക്ക് ചുറ്റി ഇതിൽ ചോറിന് അവിടെ ഇടണം. മൂന്നാഴ്ച. ഗംഗേ യമുന ജൈവ ഗോദാവരി സരസ്വതി. കൈ മറിച്ച് വെക്കും, മറിച്ച്. ആ ഗംഗേ യമുന ജൈവ ഗോദാവരി സരസ്വതി നർമ്മദേ സിന്ധു കാവേരി ജലാസ്മി സന്നിധി. ഹരിശ്രീ ഗണപതായ നമ. അവിഘ്ന വസ്തു ശ്രീ ഗുരുവേ നമ. ശിവം ഭവതു കല്യാണം മമ ബുദ്ധി പ്രചോദയ ജീവജ്യോതിർജയ നമോ നമ. പവിത്രം ഭാവനാശം ആജിതേജേ ഫലം സൗഖ്യം പുരുഷാർത്ഥ ക്രിയാർക്കകം പവിത്രധാരണം നമക. രണ്ടെണ്ണം ഉണ്ടല്ലോ. ആ രണ്ട് രണ്ട് കാതിലാത്തിട്ട് പിടിക്കണം. ഇങ്ങനെ ഇങ്ങനെ തിരിച്ച്. ആ അങ്ങനെ. ശുക്ലാംബരധരം വിഷ്ണു ശശിവർണം ചതുർഭുജം പ്രസന്നവചനം ധ്യായേ സർവവിഘ്നോപശാന്തി. തോളിൽ വെച്ച് പിടിക്കണം. ഓം കുശോഷി കുശ് കുശോഷി ബ്രഹ്മണേ നിർമ്മിത പുണ്ണസ്ഥാനെ ദർഭാസനം നമക. തലയ്ക്ക് ഒഴിഞ്ഞ് ഒരു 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 പിള്ള നെഞ്ചോട് ചേർത്ത് പിടിക്കണം. ഓം മാതൃപിണ്ണസ്യ തലയ്ക്ക് ഒഴിഞ്ഞു എടുക്കണം. ഓം പിതൃപിണ്ണസ്യ തലയ്ക്ക് ഒഴിച്ച് വെക്കണം. അടുത്തോട്ട് നടക്കണം. ഓം മാതാപിതാ ഗുരുപിണ്ണസ്യ. ഇവിടെ ഇരിക്കാം, അതാണ്ടേ ഇങ്ങോട്ട് വയ്ക്കാം, ഇവിടെ വയ്ക്കാം. ഇങ്ങനെ ഇങ്ങനെ. ഓം ആജിയ നമക. ഇങ്ങനെ ഇടണം, കത്തിയിടണം. ഇങ്ങനല്ല, ഈ വിരലുകൊണ്ട് മാത്രം. ആജിയ നമക, ആചമനം നമക, സ്നാനം നമക, സ്നാനവനം നമക, സ്നാനാനന്തരാചമനമേ നമക. മൂന്ന് പ്രാവശ്യം തൊട്ട് നമസ്കരിക്കണം. മൂന്ന് പ്രാവശ്യം തലയ്ക്ക് മുകളിൽ കൈകൊട്ടി സൗണ്ട് ഉണ്ടാക്കാം. സൗണ്ട് കേൾക്കണം. എടുക്കണം, എല്ലാം കൂടെ ഒരുമിച്ച് വെച്ചെടുക്കണം. അങ്ങനെയാണ് എടുക്കണം. അത് എടുക്കണം. എണീക്കണം, എണീക്കണം. ഇവിടുന്ന് മൂന്ന് മൂന്ന് വളയം പറഞ്ഞു. അവിടെ രാജേന വാച മനസേന്ദ്രിയവ ബുദ്ധാത്മനൈവ പ്രകൃതോ സ്വഭാവത് ആരോഗ്യമസ്യ സകലം പരസ്മൈ നാരായണ സമർപ്പയാമി. ഓം ശാന്തി ശാന്തി ശാന്തി. അവിടെ പോയി പുറംതിരിഞ്ഞിടണം. ഏയ്
பலிகர்மம் செய்யும் நிகழ்ச்சியில் அழகிய காட்சிகள். சரி தலைவரே, இதை பற்றி வேற செய்தி ஏதாவது இருக்கா?
என்ன?
இதை பற்றி இந்த பலி தர்ப்பணம் செய்யும் இல்லையா, இது எத்தனாவது ஆண்டு நீங்கள் செய்யுது?
ஆ, இது வந்து ஏழாவது ஏழாவது கரெக்டாக பண்ணிட்டு.
ஏழாவது ஆண்டு. ஒவ்வொரு ஆண்டும் கரெக்டாக பண்ணுறீங்க இல்லையா? சரி சரி. ஏன்னா நிறைய ஆட்கள் பழைய கலாச்சாரத்தை மறந்து போயாச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, சில குழப்பவாதிகள் வந்து அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் அங்கே போகக்கூடாது, இங்கே போகணும், இங்கே போனால் உங்களுக்கு நேரே அங்கே போயிடலாம் அப்படின்னு அவங்க அவங்களுடைய வயரை வளர்க்கிறதுக்கு வேண்டி அப்படி ஒரு ஒரு கும்பல் இறங்கியிருக்கு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அப்படி அப்படி மாறி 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 அப்படியே குழப்பி விடுது.
ஒரு கும்பல் இல்லை, நிறைய கும்பல் இருக்குது.
ஆ, தனியாக நிறைய கும்பல் இருக்கு.
அந்த கும்பல்லே நிறைய பிரிவு இருக்குது.
ஆ,
இப்படி எல்லாம் நம்ம ஒரு நம்பிக்கை, அவங்க வந்து செய்யக்கூடியது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையில் செய்கிறாங்க.
நம்பிக்கை
இதை குற்றம் சொல்லி அவங்களுக்கு இனி ஒரு பிஸ்னஸ் மாதிரி இனி ஒரு கோஷ்டி நடந்துட்டு இருக்கு.
பிசினஸ் அது நடந்துட்டு இருக்கு.
இப்படி இது சரியில்லை, அங்கே வந்தாச்சுன்னா உங்களுக்கு அப்படி இல்லை, இப்படி அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு துணிக்கடை விளம்பரம் மாதிரி ஆகி போச்சு ஆகி போச்சு இல்லையா நிலைமை இன்னைக்கு.
அப்படி இல்லை, அதுபோல ஆகிடுச்சு. ஆமாம், இன்னைக்கு எல்லாம் மாற்றம்.
ஏன்னா அவங்க அவங்க பிடிச்சதை செய்துட்டு போட்டோம் அப்படின்னு எண்ணம் இல்லை.
ஆ, எண்ணம் இல்லை,
அங்கே போகாதீங்க, இங்கே வாங்க, இங்கே வந்தாச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நீங்கள் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், இங்கே மன்னிப்பு உண்டு.
பிரச்சனை இல்லை அப்படின்னு இல்லை. அப்படி ஆ
நம்ம க கலாச்சாரம் என்னென்னா பாவம் செய்தால் தண்டனை உண்டு, நமக்கு உண்டு.
உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை, என்ன பாவமோ என்ன வேணா பண்ணிக்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தாச்சுன்னா அவங்கள நாங்கள் அங்கே சொல்லி மன்னிச்சிருவோம் அப்படின்னு நிறைய இது.
பண்ணலாம். அப்படி அப்படி நிறைய
நான் எதுன்னு சொல்ல விரும்பல. ஏன்னா எல்லாமே நன்மைக்கு தான் இருக்குது, நம்ம எதையும் குறை சொல்லலை, அதுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது.
இல்லை, நிறைய நீங்கள் சொன்ன ஆ இருக்கு. ஆ நன்மைகள்
அந்த நன்மைகளை சொல்லாமல் ஏதோ அவங்களுக்கு வயிறு பிழைக்கிறதுக்கும் அவங்க காசு பார்க்கறதுக்கு வேண்டி மட்டும் இந்த மாதிரி ஒரு தொழில் நடந்துட்டு இருக்கு.
அப்படி
நம்ம எதையும் குறை சொல்லதில்லை, எல்லாமே நன்மை தான். ஆனால் சில அதை பயன்படுத்தி தீமையாக செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்குது.
எல்லாம் நன்மை நிறைய இருக்கு.
அப்படிதானே?
ஆ வேற ஒன்று
சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா? ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி. ஆ
உங்கள் ஐடியா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். பக்கத்தில் நல்லபடி நடந்துட்டு இருக்கு இல்லையா?
வேற இல்லை, வருஷந்தோறும் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு. ஆ நம்பிக்கை தான், நம்ம நம்பிக்கை.
நம்ம நம்பிக்கையை நம்ம சிதையாம கொண்டு போவோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
சில ஆட்கள் அந்த சிதைக்கு வந்தாலும் நம்ம சிதையக்கூடாது இல்லையா?
சிதையக்கூடாது. நம்ம கலாச்சாரம் நடந்துகிட்டே இருக்கும், விட்டு கொடுக்கக்கூடாது.
நம்ம கலாச்சாரத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. ஆமாம், ஏன்னா சில ஆட்கள் காசுக்கு வேண்டியும் அடுத்த ஆளுக்கு பேச்சுக்கு நம்பியும் அந்த கலாச்சாரத்தை மறந்து எது ஏதோ வழியில் போய் த தப்பான வழியில் போயிட்டு ஆமாம் தசை திருப்பி போயிட்டே இருக்கு.
அது அது தப்பான வழியில திசை திருப்பி விடாது. ஆ
சரி, இனி சாமிகிட்ட ஏதாவது கேட்டால் சொல்லுவார்.
சரி
அவர் எங்கே? அண்ணன் எங்க? அண்ணனா தம்பியா?
அவர் ஆ தம்பி
அவர்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? அவர்கிட்ட ஏதாவது கேட்கணுமா?
கேட்கணுமா? ஆ ஆ சரி சரி.
ஒன்றும் வேண்டாம் இல்லையா? சரி, வெற்றி உண்டாகட்டும். ச சாமிகிட்ட ஏதாவது கேட்கணுமா?
ஆ சாமி என்ன இருக்காரு.
சாமிகிட்ட ஏதாவது கேட்கணுமா? ச சாமிகிட்ட வந்து கேட்கணும். அவர் அடுத்த இது காரியங்கள் அவர் பார்க்காரு.
ஆ அடுத்ததுக்கு தயாராகி.
அவரை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஆ ஆ சரி, ஆ கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு.
அவருடைய வேலையை அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. சரி சாமி, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி.
சரி.